அனைவருக்கும் வணக்கம். omapodi எல்லாருக்கும் பிடிக்கும். மிக எளிதாக செய்யக்கூடிய ஒரு தின்பண்டம். அது எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாமா? நம்ம ஒரு அரை ஹவர் வந்து நான் சுடுதண்ணியில் வந்துட்டு ஓமத்தை ஊற வச்சுருக்கேன். பிறகு கடலை மாவு வந்து சலிச்சு ஒரு பங்கு எடுத்திருக்கேன். அரை பங்கு வந்து அரிசி மாவு, சிறிது மஞ்சள், உப்பு, மிளகாய் பொடி, பெருங்காயம் எடுத்துக்கிறேன். கொஞ்சம் சூடு பண்ண எண்ணெயை விட்டு எல்லாம் கோட்டாகிற மாதிரி பரட்டி விட்டுட்டு நம்ம ஊற வச்சுருந்த ஓம வாட்டரை விட்டு மெதுவாகவே ஃபுல்லாக ஊற்றி பிசையாமல் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சு இடியப்ப ஸ்டைலில் தான் கொஞ்சம் நல்ல நல்லுன்னு இருக்கணும். அப்புறம் நல்ல சூடான எண்ணெயில் போட்டு செகண்ட்ஸ் கணக்கில் தான் போட்டு எடுக்கணும். எடுத்த பிறகு அப்படியே அடுக்கடுக்காக வைங்க. அடுக்கடுக்காக வைப்பதன் நோக்கம் என்னென்னா, ஆயில் என்ன குடிச்சிருந்துச்சின்னா அப்படியே கீழே அப்படியே படிந்திருக்கும். பிறகு என்ன, நமக்கு பிடித்த omapodi ரெடி ஆயிரும். நான் இதில் வந்துட்டு பொட்டுக்கடலையை வந்து அப்படியே வறுத்து போட்டு மசாலா பரட்டி சாப்பிடுவேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.